Hi friends, welcome back to REVAS World. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு கூட்டாஞ்சோறு ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வேற ஒன்றும் இல்லை, sambar sadam. ஸோ இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய்யும் அப்புறம் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம உருவிட்டு அதையுமே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு காஞ்ச மிளகாவை நான் கிள்ளாமல் அதை அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரம் ரொம்ப இறங்கக்கூடாது, அந்த ஒரு வாசனை இருக்கிறதுக்காக மட்டும் நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இந்த குண்டு மிளகா இருந்துச்சு அப்படின்னா அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். என்கிட்ட குண்டு மிளகாய் இல்லை அப்படிங்கிறனால நான் இந்த மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போது சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அதையுமே நம்ம உரிச்சிட்டு அதையுமே சேர்த்துக்கிட்டேன். ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்க விடுங்க. இது ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம புளியெல்லாம் சேர்க்க போகிறோம் இல்லையா, அதனால தக்காளி வந்து ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் காய்கறிகள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் எடுத்திருக்கேன், பீன்ஸ் எடுத்துக்கிறேன், ஸோ சூரன் எடுத்துக்கிறேன், அது என்ன சேனக்கிழங்கு, அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் வந்து வெள்ளை பூசணி எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த காய்கறி உங்ககிட்ட இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் எடுத்துக்கோங்க. ஸோ கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் வாழைக்காய் எது வேணாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் பூசணி, இப்போ என்கிட்ட வெள்ளை பூசணி இருந்ததுனால நான் வெள்ளை பூசணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஞ்சள் பூசணி இருந்துச்சு அப்படின்னா மஞ்சள் பூசணி சேர்த்துக்கோங்க, இன்னுமே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். மஞ்சள் பூசணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக அது போடும்போது அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகள் எல்லாமே சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து மசாலா பொடி வந்து சேர்க்கணும். மசாலா அப்படிங்கிறதுனால என்ன பெருசாக எதுவும் நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சாம்பார் தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா வேணும் அப்படின்னா பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். அதனால வெறும் சாம்பார் தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மஞ்சள் கொஞ்சோண்டு இருந்ததுனால அது மட்டும் தான் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் காய்கறி சேர்க்கும் போதே பச்சை மிளகாவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டேன். இப்போது அரிசி பருப்பு ரெண்டையுமே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இது வந்து சீக்கிரமாக வேகிறதுக்காக, ஏன்னா காய்கறிகள் கூட சேர்த்து வேகணும் அப்படின்னா இது நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஈக்குவலாக உங்களுக்கு வேகும் இல்லையா, அதனால நான் ஒரு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேன்.
ஸோ ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் வந்து பருப்பு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு. ஒரு சின்ன டம்ளருக்கு வந்து நீங்கள் மெஷர் பண்ணி எந்த டம்ளரில் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு வந்து சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு முறை ஒரு மணி நேரம் போல் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே நான் சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதில் வந்து தண்ணி வந்து அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அப்படிங்கும்போது நம்ம மூணு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து டோட்டலாக மூணு டம்ளர் அப்படிங்கிறதுனால ஒன்பது டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மறுபடியும் இருந்தாலும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தாராளமாக ஊற்றிக்கலாம், டென்ஷனே இல்லை. நீங்கள் ஒரு பத்து டம்ளர் போல் இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் கரைச்சி அதையுமே நான் சேர்த்துட்டேன். அந்த கிளிப்ஸ் மட்டும் நான் ஆன் பண்ணாமல் விட்டுருக்கேன். ஸோ எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலையை கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் வந்து மேலே வந்து ஊற்றி விட்டுக்கோங்க. நெய் சேர்க்கும் போது இன்னும் நல்லா வாசனையாக உங்களுக்கு அந்த sambar sadam ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கோயிலெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு sambar sadam வந்து இன்னும் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூட நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இது வந்து ரொம்பையும் குழையக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அது மாதிரி பார்த்துட்டு தான் நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டோம். ஒன்ஸ் நல்லா உங்களுக்கு டேஸ்ட்லாம் வந்து செக் பண்ணுறதா இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் இதெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறதா இருந்தால் நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் போல் நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக நல்லா சாஃப்டாக உங்களுக்கு sambar sadam வந்து ரெடி ஆயிரும். ஸோ நான் மஞ்சள் கொஞ்சமாக போட்டதுனால கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டான கலரில் இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தாராளமாக கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா அந்த பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் எல்லோயிஷ் கலரில் இருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான sambar sadam வந்து ரெடி. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். அரிசி பருப்பு ரெண்டையுமே நம்ம ஊற வச்சு சேர்த்ததுனால அந்த காய்கறிகளும் அந்த அரிசி பருப்பு எல்லாமே சேர்ந்து ஒன்று போல் ஈவனாக வந் வெந்து வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஊற வைக்காமல் அரிசி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து அரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நம்ம போட்ட காய்கறிகள் வந்து குழஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் கொஞ்சம் ஊற வச்சுட்டு செய்யும்போது உங்களுக்கு அந்த சாப்பாடும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். காய்கறிகள் எல்லாமே ஈக்குவலாக வெந்து வந்திருக்கும். ஏன்னா மேலே தெரியும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த காய்கறிகள் எல்லாமே ரொம்ப குழையாமல் உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுதா? இந்த மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.